வாழ்க வாழ்க வையகம் வளமுடன் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கனிவான வணக்கங்கள் ஆணி மாதமும் ஆடி மாதமும் இணைந்த மாதம் ஜூலை மாதமாகும் சூரிய பகவான் மிதன ராசியிலும் கடக ராசியிலும் பயணம் செய்யும் மாதம் இதுவாகும் ஆணி மாதத்தில் நடராஜருக்கு திருமஞ்சனமும் ஆடி மாதம் வரும் அமாவாசை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறந்த நாளாகவும் உள்ளது அம்மனின் அருளை பெறுவதற்கு உரிய ஆடி மாதம் இந்த ஜூலை மாதத்தில் தான் பிறக்கிறது இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது ராசியில் செவ்வாய் மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் உள்ளது ரிஷபராசியில் குரு பகவானும் மிதன ராசியில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்துள்ளனர் கேது பகவான் கன்னி ராசியிலும் சனி பகவான் கும்பராசியிலும் உள்ளனர் ராகு பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இம்மாதம் கிரகப்பெயிற்சி என எடுத்துக்கொண்டால் சுக்கிர பகவான் ஜூலை ஆறாம் தேதி மிதுன ராசியில் இருந்து கடகராசிக்கு செல்கிறார் செவ்வாய் பகவான் ஜூலை பனிரெண்டாம் தேதி ராசியில் இருந்து ரிசபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார் ஏற்கனவே ரிசபத்தில் சஞ்சாரிக்கும் குரு பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து குருமங்கல யோகத்தை உண்டாக்குகிறார் அதே சமயம் இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இரவு பதினேழாம் தேதி அதிகாலையில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருந்து பயிற்சியாகி கடகராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் இது ஆடி தமிழ் மாத பிறப்பை குறிக்கும் ஜூலை பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகின்றார் சுக்கிர பகவான் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சி சந்திர பகவான் ஜூலை ஒன்றாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியில் இருந்து தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார் இந்த கிரக பயிற்சி மற்றும் சஞ்சாரத்தால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனை பற்றி காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கன்னிராசி அன்பர்களே இந்த மாதம் எதிர்ப்புகள் அகலும் பகை விலகி எதிலும் வெற்றி கிடைக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும் நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையும் துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும் எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிப்பீர்கள் என்னப்படி எல்லாம் நடக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும் உங்களது செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகிவிடுவார்கள் பணவரத்து கூடும் தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள் குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளி குறையும் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் திருமண முயற்சி கைகூடும் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும் பெண்கள் சாதக பாதகங்களைப் பற்றி கவலைப்படாமல் எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்து முடிப்பீர்கள் எதிர்ப்புகள் விலகும் கலைத்துறையினரை பொறுத்தவரை பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செய்து முடிப்பீர்கள் பயணங்கள் செல்ல நேரலாம் வீண் வாக்குவாதங்களைத் தவிர்ப்பது நல்லது காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும் அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தடைகள் இன்றி முடியும் எதிர்ப்புகள் மறையும் பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும் மன உறுதி அதிகரிக்கும் மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும் எதிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள் நட்சத்திர பலன்கள் உத்திரம் நட்சத்திரம் இந்த மாதம் வீண் அலைச்சல் உண்டாகும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் ஏற்படும் வாக்கு வன்மையால் அனுகூலம் உண்டாகும் எந்த காரியத்தையும் யோசித்து செய்வது நல்லது பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும் காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகும் அஸ்தம் நட்சத்திரம் இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாகும் எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் கிடைக்கும் சுய நம்பிக்கை அதிகரிக்கும் புத்தி தெளிவு உண்டாகும் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும் சித்திரை நட்சத்திரம் இந்த மாதம் மனதை கவலை கொள்ளச் செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன் கிடைக்க பெறலாம் தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும் சிறப்பாக செயல்பட முடியும் என்ற நம்பிக்கை ஏற்படும் எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறும் வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும் முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும் புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வெண்ணை சாற்றி வணங்க எல்லா நன்மைகளும் உண்டாகும் மனோதைரியம் கூடும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து பாருங்கள் காரியங்களில் இருந்த தடைகள் விலகும் தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும் சிறப்பு தொகுப்பு ஒரு வெற்றிலை இருந்தால் உங்கள் துன்பங்களில் இருந்து விடுபட முடியும் என்றால் நம்ப முடிகிறதா ஆம் உங்கள் ராசிக்கும் வெற்றிலை பரிகாரம் இருக்கிறது அவற்றிற்கான வழிபாட்டு முறைகள் பற்றி காண்போம் பண்டிகை திருவிழா வீட்டில் விசேஷம் என்றால் வெற்றிலை பாக்கு வைத்து உறவினர்களை அழைப்பது வழக்கம் வெற்றிலையும் பாக்கும் மகாலட்சுமியின் அம்சங்களாகும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வெற்றிலையின் மூலம் பரிகாரம் செய்ய கவலைகள் தீரும் என்பது நம்பிக்கை வெற்றிலையின் நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் வசிக்கின்றனர் மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் சிவனும் சுக்கிரனும் கூட வெற்றிலையில் வாசம் செய்கின்றனர் எனவேதான் பூஜை மற்றும் திருமணம் சுபமாக நடக்க வேண்டும் என்பதற்காக பாக்கு படைக்கப்படுகிறது துன்பம் விலக உங்க ராசியின்படி இந்த மாதிரி வெற்றிலை பரிகாரம் செய்யுங்கள் வெற்றிலை பரிகாரத்தில் எல்லோரும் ஒரே மாதிரியான பரிகாரத்தை செய்தால் பலன் தராது அவரவர் ராசிக்கு தகுந்தபடி சில இஷ்ட தெய்வங்களையும் சில கிரக தெய்வங்களையும் பொறுத்து உங்களுடைய பரிகாரத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்போதுதான் உங்களுக்கு என்ன கஷ்டமோ அது சரியாக நீங்கி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுடைய ராசியின்படி வெற்றிலையில் குறிப்பிட்ட கிழமையில் பரிகாரம் செய்தால் உங்கள் துன்பம் விலகும் பிரச்சனைகள் தீரும் மேசராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலையில் மாம்பழம் வைத்து முருகப்பெருமானுக்கு பெருமானுக்கு செய்துவிட்டு அந்த பழத்தை உண்டால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் ரிஷபராசி அன்பர்கள் செவ்வாய்தோறும் வெற்றிலையில் மிளகு வைத்து வழிபாடு நடத்தினால் துன்பங்கள் அனைத்தும் தீரும் மிதனராசி அன்பர்கள் புதன் கிழமைகளில் வெற்றிலையில் மிளகு வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடவும் பின்னர் அதையே பிரசாதமாக சாப்பிட்டால் துன்பங்கள் எல்லாம் நீங்கும் கடகராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை தோறும் வெற்றிலையில் மாதுளை பழத்தை வைத்து காளியை வழிபாடு செய்த பின்னர் அந்த மாதுளை பழத்தை சாப்பிட்டால் துன்பங்கள் நீங்கும் சிம்ம ராசி அன்பர்கள் வியாழக்கிழமைகளில் வெற்றிலையில் வாழைப்பழத்தை வைத்து இஷ்ட தெய்வத்தை வழிபடலாம் பின்னர் அந்த பழத்தை பிரசாதமாக உண்டால் கஷ்டங்கள் நீங்கும் கண்ணிராசி அன்பர்கள் வியாழக்கிழமையில் வெற்றிலையோடு மிளகு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள் உங்கள் துன்பம் துயரம் எல்லாம் தேர்ந்துவிடும் துலாம் ராசி அன்பர்கள் வெற்றிலையில் கிராம்பு வைத்து உங்கள் இஷ்ட தெய்வங்களை வழிபட்ட பின் அதை உண்டால் அனைத்து துன்பங்களும் நீங்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றிலையில் பேர்ச்சம்பலம் வைத்து செவ்வாய்தோறும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் நீங்கும் தனுசு ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு கற்கண்டு வைத்து வெள்ளிதோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு பின்னர் கற்கண்டை சாப்பிட்டால் துன்பங்கள் விலகும் மகர ராசி அன்பர்கள் வெற்றிலையோடு அச்சு வெள்ளம் வைத்து வெள்ளிதோறும் காளியை வழிபட்டால் துன்பங்கள் துயரங்கள் நீங்கும் கும்பராசி அன்பர்கள் வெற்றிலையோடு நெய் வைத்து சனிக்கிழமைகளில் காளி தெய்வத்தை வழிபட்டால் உங்கள் துன்பங்கள் எல்லாம் தீரும் மீனராசி அன்பர்கள் வெற்றிலையோடு சர்க்கரை வைத்து ஞாயிறுதோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டால் துன்பங்கள் எல்லாம் பிளகும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம